மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் இதுதான் பார்க்குறோம். மகம் அப்படின்னாலே நீங்கள் சிம்மராசியில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். நம்ம இங்கே ராசி பலன் பார்க்கல, நட்சத்திர பலன் மட்டும்தான் பார்க்குறோம். ஒருவேளை நீங்கள் ராசி பலன் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னுடைய அபிராமி சேகர் யூடியூப் சேனலில் பாருங்கள். இங்கே நம்ம மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மட்டும் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். இந்த 2026இல் ஏதாவது கிரகங்களுடைய பெயர்ச்சி இருக்கான்னு பார்த்தோம்னா ஜூன் ஃபஸ்ட்டு வீக்கில் குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இந்த 2026 டிசம்பர் கடைசியில் ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. மகம் அப்படின்னாலே நீங்கள் கேது பகவானுடைய ஆதிக்கத்தில், அனுகூலத்தில், அனுகிரகத்தில் பிறந்தவங்க. அந்த கேது பகவான் இந்த வருஷம் கடைசியில் தான் பெயர்ச்சி ஆகிறார். ஆக சனி பகவான் மீன ராசியில் கோச்சாரத்தில் இருக்கார். குரு பகவான் மட்டும் ஜூன் ஃபஸ்ட் வீக்கில் மிதுன ராசிலேருந்து கடகராசிக்கு வர்றார். அப்போ குரு, சனி, ராகு, கேது மேஜராக இந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய இடம், இவங்க பார்க்கக்கூடிய பார்வை, இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரம், இது அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இந்த வருஷம் மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும். இந்த பலன் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுங்க. ஒரு கிரகம் உங்களுக்கு நன்மையை செய்யுதுன்னா அந்த கிரகம் வேறு ஏதோ ஒரு தீமையும் செய்யும். இதுதான் கிரகங்களுடைய குணாதிசயம். அது மட்டுமல்ல, ஒரு கிரக நன்மையை செஞ்சிச்சுன்னா இன்னொரு கிரகம் தீமையை செய்யும். ஆக ஏதோ ஒரு விதத்தில் கிரகங்கள் நமக்கு நன்மையும் தீமையும் கலந்த பலன்களாக தான் செஞ்சிகிட்ருக்கோம். அந்த அடிப்படையில் பார்க்கிற போது இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். இந்த ஜூன் ஃபஸ்ட் வீக் வரைக்கும் மக நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு என்னெல்லாம் நீங்கள் லைஃப்பில் ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாம் ஏதோ ஒரு விதத்தில் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நிறைவேறுவதற்கு, பூர்த்தி ஆவதற்கு ஏதோ ஒரு விதத்தில் வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் இல்லையான்னா கொஞ்சம் போராட்டங்கள் அதிக அளவில் இருப்பதற்கான வாய்ப்பு இந்த வருஷம் உண்டு. இந்த வருஷத்தினுடைய பலன்களே நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்குன்னா, ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்கு ஒரு முன்னாடி ஒரு பலன், அதுக்கப்புறம் ஒரு பலனாக தான் பிரித்து பார்க்க வேண்டியது இருக்குது. அந்த அடிப்படையில் பார்க்கிற போது உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் எதிர்பாராத நன்மைகள் இதுவும் இந்த ஜூன் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வீக் வரைக்கும் இருக்குது. வாழ்க்கையில் நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்பு இதுவும் உண்டு.